அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்டம் பன்னீர்மடை பகுதியில் அதிமுக பிரமுகராக இருப்பவர்தான் கவி சரவணன். இவருக்கு 51 வயசாகுது. இவர் பன்னீர்மடை ஊராட்சி முன்னாள் தலைவர் மற்றும் முன்னாள் மாவட்ட கவுன்சிலராக பதவி வகித்தவர். இவருடைய மனைவிதான் மகேஸ்வரி. இவங்களுக்கு 46 வயதாகுது. இந்த தம்பதிகளுக்கு 21 வயதில் ஒரு மகனும் 15 வயதில் ஒரு மகளும் இருக்காங்க. இவங்களுடைய வீட்டில் தாளியூர் பகுதியை சேர்ந்த சுரேஷ் வயது 49 என்பவர் கடந்த 15 வருடங்களாக டிரைவராக வேலை பார்த்துட்டு வராரு. கடந்த அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி வீட்டில் தனியாக இருந்த மகேஸ்வரியை டிரைவரான சுரேஷ் கத்தியால குத்தி கொலை செய்துவிட்டு வடவள்ளி காவல் நிலையத்துக்கு சென்று சரணடைந்தார். காவல்துறை வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தாங்க. இதில் சரவணனும் மகேஸ்வரியும் கடந்த பல வருடங்களாக பிரிந்து வாழ்ந்து வந்தாலும் கூட சரவணனுக்கும் மகேஸ்வரிக்குமே சுரேஷ் தான் டிரைவராக வேலை பார்த்துட்டு வந்திருக்காரு. சம்பவத்தன்று மகேஸ்வரி சுரேஷ் கிட்ட, நீ பணத்தை வாங்கிக்கிட்டு அவருக்கு நீ சப்போர்ட் பண்ற, நீ நல்லாவே இருக்க மாட்ட, நீ நாசமாக போயிடுவ அப்படின்னு திட்டியதால ஆத்திரமடைந்து நான் மகேஸ்வரியை கொலை செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சுரேஷ் வந்து வாக்குமூலமாக கொடுத்திருந்தாரு. டிரைவரான சுரேஷ் எதற்காக முதலாளியான மகேஸ்வரியை வந்து கொலை செஞ்சாரு, என்ன காரணத்தை அவர் வாக்குமூலமாக கொடுத்தாரு அப்படின்னு போலீசார் பல மணி நேரமாக ரகசியமாக காத்து வந்தாங்க. அதன் பிறகு வேறு வழி இல்லாமல் மகேஸ்வரி வந்து திட்டியதால தான் டிரைவரான சுரேஷ் அவரை கொலை செஞ்சதாக வாக்குமூலம் கொடுத்திருக்காரு அப்படின்னு போலீஸ் சொல்லவும், எப்பா எந்த டிரைவரை தான் வந்து முதலாளிங்க திட்டாமல் இருந்திருக்காங்க, இதெல்லாம் கொலைக்கான காரணமா அப்படின்னு சொல்லி அந்த பகுதி மக்களும் பேச ஆரம்பிச்சாங்க. அப்போதான் அந்த நேரத்தில் தான் முன்னாள் கவுன்சிலரும் கணவருமான கவி சரவணகுமாரே மனைவியான மகேஸ்வரியை கொலை செஞ்சுட்டு டிரைவரான சுரேஷ் மீது பழி போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு மகேஸ்வருடைய உறவினர்கள் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட ஆரம்பிச்சாங்க. வீட்டை சுற்றி மட்டுமல்ல வீடு முழுக்கவும் சிசிடி கேமரா இருந்திருக்கு. ஆனால் சம்பவத்தன்று, அதாவது கொலை சம்பவத்தின் போது மட்டும் எப்படி சிசிடி கேமரா வந்து ஆஃப் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க கேள்விகளையும் எழுப்பினாங்க. இது தொடர்பாகவும் விசாரணை நடத்தணும் அப்படின்னு கோரிக்கையும் வச்சிருந்தாங்க. இதனால அதிமுக மாவட்ட கவுன்சிலரான கவின் சரவணகுமாருடைய மனைவியான மகேஸ்வரியின் படுகொலையில மர்மம் வந்து நீடிச்சிட்டு வந்துச்சு. ஓட்டுநர் சுரேஷ் வந்து கொலை செய்ததற்காக சரணடைந்த நிலையில அவரை தடாகம் போலீசார் அவரை கைது செய்து கோவை மத்திய சிறையிலும் அடைச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் தடாகம் காவல்துறையினர் வந்து சுரேஷை நீதிமன்ற காவல் எடுத்து விசாரித்த போதுதான் இந்த மர்மம் விலகியது. இது தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணையில தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி இந்த வழக்கில் அதிரடியான திருப்பங்களை ஏற்படுத்துச்சு. அப்போது சுரேஷுடைய கால் ஹிஸ்டரியை வந்து போலீஸார் எடுத்து சோதனை செஞ்சுருக்காங்க. ஆய்வு அவரை வந்து காவல் எடுத்து விசாரிக்கும் போது அந்த கால் ஹிஸ்டரியை சோதனை செஞ்சுருக்காங்க.
அப்போ அவர் வந்து மகேஸ்வரியை கொலை செய்வதற்கு முன்பு தன்னுடைய எஜமானாரான கவி சரவணன் கிட்ட வந்து ஃபோனில் பேசி இருப்பது தெரிய வந்துச்சு. இதனால் வசமாக சுரேஷ் வந்து சிக்கிட்டாரு. நீ ஏன் மகேஸ்வரியை கொலை செய்யறதுக்கு முன்னாடி என்னுடைய முதலாளியான, அதாவது மகேஸ்வருடைய கணவன்கிட்ட நீ ஏன் பேசணும், என்ன காரணத்துக்காக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார் அவர்கிட்ட கிடுக்குப்பிடி கேள்விகளெல்லாம் விசாரித்த போது தான் கவி சரவணகுமார் தான் அவருடைய மனைவியான மகேஸ்வரியை கொலை செய்ய சொன்னார். கேஸுக்கு எவ்வளோ பணம் செலவானாலும் அதை நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னார். எனக்கு வந்து ஒரு செங்கல் சூளையை என் பேரில் எழுதி வைக்கிறேன்னு சொல்லி எனக்கு ஆசை காட்டினார். அதனால தான் நான் அவருடைய மனைவியை கொலை செஞ்சேன் அப்படிங்கிற அவர் ஒத்துக்கிட்டாரு. இந்த கொலையினால் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை நான் பார்த்துக்கிறேன்னு அவர் சொன்னதால தான் நான் இப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சுரேஷும் ஒரு கட்டத்தில் போலீஸாருடைய கிடுக்குப்பிடி விசாரணையை சமாளிக்க முடியாமல் இந்த விஷயத்தை ஒத்துக்கிட்டு வாக்குமூலமாக கொடுத்துட்டாரு. அப்படி மனைவியான மகேஸ்வரியை கொலை செய்ய சொல்லும் அளவுக்கு கவின் சரவணகுமாருக்கு அப்படி என்ன ஆத்திரம் இருக்கு அப்படின்னு போலீசார் அடுத்த கட்ட விசாரணையை துவங்கும் போது தான் மேலும் பல அதிர்ச்சியான தகவல்கள் வெளிவந்துச்சு. செங்கல் சூளையை நடத்திட்டு வரக்கூடிய கவின் சரவணகுமார் செங்கல் சூளை விவகாரமாக நான் பல்வேறு மாவட்டங்களுக்கு போயிட்டு வரதை மனைவியிடம் காரணம் காட்டி நிறைய பெண்களோட தவறான உறவில் இருந்து வந்திருக்காரு. அடிக்கடி வேலை விஷயமா வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்களோட உல்லாசம் அனுபவிச்சுட்டு வந்திருக்காரு. அப்படி தான் ஒரு நாள் அவர் வேலை விஷயமா வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு போனவர் மனைவியும் எதர்ச்சியாக அவருடைய உறவினர் வீட்டுக்கு போயிருக்காங்க. அப்போ போகும் வழியில் தன்னுடைய கணவனையும் பார்த்துருக்காங்க. இவர் ஏன் இந்த பக்கம் போகணும், இவர் அங்கெல்லாம் போகிறேன்னு சொன்னார், ஏன் இந்த பக்கம் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அவரை பின்தொடர்ந்து சந்தேகப்பட்டு பின்தொடர்ந்து போயிருக்காங்க. அப்போ தான் தன்னுடைய கணவனான கவின் சரவணகுமார் வேறொரு பெண்ணோட தகாத உறவுகளை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. மகேஸ்வரி தன்னுடைய கணவனை கையும் களவுமா பிடிச்சு எச்சரிச்சிருக்காங்க. அப்போ ரெண்டு பேருக்குள்ள வந்து வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. அப்போது சரவணகுமார் வந்து நான் இனி செய்ய மாட்டேன், ஏதோ தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவியை சமாதானம் செஞ்சு வந்திருக்காரு. ஆனால் அதன் பிறகு கூட தன்னுடைய கணவன் இப்படி செஞ்சுட்டானே அப்படின்னு சொல்லி மகேஸ்வரியால் தாங்கி கொள்ள முடியல. அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டும் வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு வேறொரு திருமணமான ஒரு பெண்ணுடன் சரவணகுமாருக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அந்த பெண்ணை விட்டு பிரியறதுக்கும் அவருக்கு மனசு இல்லை. அந்த பெண்ணோட ரொம்ப நெருங்கி பழகிட்டார். அதன் பிறகு அந்த பெண்ணோடையவே வாழலாம்னு சொல்லி முடிவு பண்ணி வடவழி பகுதியில் தனியாக ஒரு வீடு எடுத்து அந்த பெண்ணை அங்கேயே தங்க வச்சு தனக்கு தன்னுடைய ஆசைகளை அந்த பெண்ணோட தீர்த்துக்கிட்டே வந்திருக்காரு. சொல்லப்போனால் தன்னுடைய வீட்டுக்கு கூட போகாமல் பல நாட்கள் அங்கேயே குடித்தனம் நடத்தவும் ஆரம்பிச்சிருக்காரு. தன்னுடைய திருமணத்தை மீறிய உறவை வளர்த்துக்கிட்டே வந்திருக்காரு. இன்னொரு புறம் மகேஸ்வரி அவங்ககிட்ட அடிக்கடி சண்டை போட்டதால் ஒரு கட்டத்தில் வெறுத்து போன சரவணகுமார் ஒரேடியாக நம்முடைய மனைவியான மகேஸ்வரியை தலகம் முடியணும், அவளை வந்து விவாகரத்து செஞ்சுட்டு இவளை நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வந்திருக்காரு. இதனால் தன்னுடைய மனைவியான மகேஸ்வரி கிட்ட விவாகரத்தும் கேட்டிருக்காரு. ஆனால் மகேஸ்வரி நான் உனக்கு விவாகரத்து தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி உறுதியாகவும் இருந்திருக்காரு. இது சரவணகுமாருக்கு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு வழியாக அவளை விவாகரத்து செஞ்சுட்டு இவளை கட்டிக்கிட்டு வேற அடுத்து நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு இருக்கலான்னு பார்த்தா இவ நமக்கு விவாகரத்தும் கொடுக்க மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லி அவன் மேலே கடுமையான கோபமும் இருந்திருக்கு. இதனால தான் தன்னுடைய மனைவியை தீர்த்து கட்ட அவர் முடிவு செஞ்சிருக்காரு. அதுக்காக 15 ஆண்டுகளாக தன்னிடம் வேலை பார்த்து வந்த விசுவாசியான சுரேஷ்கிட்ட இது குறித்து தெரிவிச்சிருக்காரு. எவ்வளோ பணம் செலவானான்னு சொல்லி அந்த வழக்கு செலவை நான் பார்த்துக்கிறேன், அது போக திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள ஒரு செங்கல் சூளையை சேம்பரை நான் உனக்கு உன் பேருக்கு எழுதி தரேன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஆசை வார்த்தையும் கூறியிருக்காரு. நான் வேற யாரையும் நம்ப முடியாது, உன்னை தான் நம்ப முடியும், நீ தான் எனக்கு 15 வருஷமாக என்னுடைய விசுவாசமாக இருந்திருக்க, நானும் 15 வருஷமாக உனக்கு முதலாளியாக இருந்துட்டு உனக்கு தேவையான எல்லாத்தையுமே வந்து செஞ்சு கொடுத்துருக்கேன், நான் சொன்ன வாக்கை காப்பாற்றுவேன்னு உனக்கே தெரியும், கண்டிப்பாக நான் அதை செய்வேன், எனக்காக நீ இதை செய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆசையை ஒரு புறம் ஆசையை தூண்டினாலும் இன்னொரு புறம் கெஞ்சியும் கேட்டிருக்காரு. தன்னுடைய முதல் 15 வருஷமாக நம்ம முதலாளிகிட்ட வேலை பார்த்துருக்கோம், இப்படி நம்ம முதலாளி நம்மக்கிட்ட கெஞ்சுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சரி முதலாளி நான் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுரேஷும் வந்து ஒத்துருக்காரு. சுரேஷும் வீட்டுக்கு போய் கத்தியால் மகேஸ்வரியை குத்தி கொலை செஞ்சிருக்காரு. அவர் கொலை செஞ்ச கையோட நேராக வடவள்ளி பகுதியில் தங்கியிருந்த தன்னுடைய முதலாளியான கவி சரவணகுமாரை போய் சந்திச்சிருக்காரு. நீங்கள் சொன்ன மாதிரியே மகேஸ்வரியை கொலை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதன் பிறகு கவின் சரவணகுமார் தான் சுரேஷை அழைத்துட்டு வந்து காவல் நிலையத்து பக்கத்தில் விட்டுட்டு நீ போய் சரணட அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எல்லாமே போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கு. சுரேஷ் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் தற்போது தடாகம் காவல்துறையினர் கவி சரவணகுமாரையும் அதிரடியாக கைது செய்து இந்த வழக்கில் இரண்டாவது கொலை குற்றவாளியாக அவரை சேர்த்து நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தியிருக்காங்க. அதே நேரத்தில் மகேஸ்வரி இறந்த தினத்தன்று கவி சரவணகுமார் வீட்டிற்கு சென்று எதுவுமே தெரியாதது போல தன்னுடைய குழந்தைகளுக்கு ஆறுதல் சொல்லியிருக்காரு. தன்னுடைய மகன்கிட்ட சும்மா அவனை விட்டுறக்கூடாதுடான்னு சொல்லி ஆக்ரோஷமாக கூறுவதும் எதுவுமே தெரியாதது போல நடித்து நாடகம் ஆடியதும் காண்போரையே தற்போது அதிர்ச்சியடைய வச்சிருக்கு. கூட்டத்தில் இப்படி ஹெவி பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து தற்போது போலீசாருடைய விசாரணையில் வசமாக சிக்கியிருக்காரு கவின் சரவணகுமார். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.